இந்த வீடியோ எப்படியும் சரியான என்டர்டைன்மெண்ட் தான் இருக்க போகுது. Because நம்ம கூகுள் கிட்ட கேட்க போகிற கொஸ்டின்ஸ் அப்படி. எஸ், கூகுள் எல்லாத்துக்குமே கரெக்டான கொஸ்டினை சொல்ல போகுதா, இல்லை கூகுள் சொல்கிற கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இது வரைக்குமே கரெக்டுன்னு நம்பிட்டு இருக்கோமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து எந்த அந்த காட்ஸ் கடவுள்களை நான் இப்போ ஏதோ தப்பாக சொல்கிறேன், எது மாற்றி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. கூகுள் என்ன இருக்கோ அதை பற்றி சொல்ல போகிறேன். அதுதான் உண்மை அப்படின்னு நான் சொல்ல போகிறதில்ல, அதுதான் பொய் அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. அதில் என்ன இருக்கோ கேட்குற கொஸ்டின் கூகுள் எப்படி ஆன்சர் பண்ணுதோ அதை மட்டும் தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். ஓகே, இதில் சொல்ல போகிற தகவல் எதுவும் உண்மை பொய் நான் சொல்ல கிடையாது. அதில் என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் சீரியஸ் எடுத்துக்கிறீங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஓகே, இதில் நான் ஒரு 20 கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அந்த 20 கொஸ்டின்ஸ்க்கு உண்டான ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து who is the first god in the world? இதை நான் ஃபஸ்ட் எடுத்து வச்ச கொஸ்டின். இதுக்கு என்ன கூகுள் ஆன்சர் பண்ணுதுன்னு பார்க்குறோம். There are multiple matches of the god in the world. Brahma from Hinduism. Yes, ஹிந்துஷத்தில் வந்து பிரம்மா வந்து முதல் கடவுளாக சொல்லப்படுறாரு இந்து கடவுள்களை. அடுத்தது வந்து அந்த இது ஜெயின்ஸில் வந்து இவர் ரிஷப்நாத்தா அவர் வந்து முதல் காலாக சொல்லப்படுறாரு. சீக்கியமில் வந்து வேகூர். எஸ், அப்போனா நம்ம கொஞ்சம் இந்துஷம் சைடு வரும். இந்து சைடு பிரம்மா வந்து ஃபஸ்ட்டு காடாக சொல்லப்படுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வேறு லெவலில் இருக்குது. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் கம்மியாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். அதனால் நம்ம இது பெருசாக எடுத்துக்கணும். ரெண்டாவது கொஸ்டின் போவோம். ரெண்டாவது கொஸ்டின், who is powerful God இந்த உலகத்திலே சக்தி வாய்ந்த கடவுள் யாருன்னு சொல்லிட்டு கொஸ்டின் எடுத்து முன்னெடுத்து வைக்கலாம். இதுக்கு ஆன்சரே தெரியல போலயே. எஸ், இதுக்கு வந்து who is the most powerful god இந்த வேர்ல்டுக்கு இதுக்கு ஆன்சரே பண்ணலப்பா. கூகுள் இப்படி என்ன ஏமாத்திட்டியே. Who is the most powerful god? கீழே பீப்புள் அலாஸ்கோ அதில் கொடுத்துருப்பாங்க பிரம்மா, விஷ்ணு அண்ட் சிவா. ஸோ இவங்க வந்து இந்த சுப்ரீம் கார்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மிகப்பெரிய அந்த கேலக்ஸி அந்த மாதிரி கார்டில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவா இவங்க 3 பேரும் தான் மிகப்பெரிய கடவுளாக சொல்லப்படுறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் நம்ம ஹிந்திசம் தான் ஃபஸ்ட் இடத்துல வந்திருக்கு. அந்த இருக்கு பாருங்க, துர்கான் மகா ஆர் சிவா மகாதேவ். ஸோ மிகப்பெரிய கார் அப்படின்னு சொல்லிட்டா இவங்க பிரம்மா, விஷ்ணு, சிவான் தான் சொல்கிறாங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போவோம். Who is second God? அதாவது எந்த விஷயம் எடுத்தாலும் யார் ஃபஸ்ட்டுன்னு தானே பார்ப்போம். செகண்ட் எதுவுமே பார்த்ததே கிடையாது. பட் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். உலகத்தில் பிறந்த இரண்டாவது கடவுள் யார்ப்பா? Hinduism Vishnu is the second god இந்த திருமூர்த்தி. அதாவது மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அடிப்படையை வச்சு தான் சொல்கிறாங்க. இந்த பிரம்மா ஃபஸ்ட்டு பிறந்தார், சாரி ஃபஸ்ட்டு வந்தார், அடுத்தது சிவா வந்தார். சாரி சிவா கணக்கில் எடுத்துக்கல இவங்க. அதாவது ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து கடவுள் சிவா வந்து இவங்க லிஸ்ட்லேயே எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ அந்த ஹிந்துஷம் படி பிரம்மா ஃபஸ்ட்டு வந்திருக்காரு, விஷ்ணு செகண்ட் வந்திருக்காரு, விஷ்ணு. ஸோ சிவா வந்து கணக்கில் எடுத்துக்கவே இல்லை. ஸோ எஸ் கரெக்ட், சிவா கணக்கில் கிடையாது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். Who is the famous god இந்த world? அதாவது ஃபேமஸான கடவுள். ஸோ நிறைய பேர் வணங்குவாங்க, கும்பிடுவாங்களா, அந்த மாதிரி உலகத்திலே ஃபேமஸான கடவுள் யாருன்னு சொல்லிட்டு கேட்டு பார்க்கலாம். 10 greatest famous gods, which god is very, இதான் இங்கே இருக்குது second question, which god is very famous? Okay, Trimurti. Yes, மும்மூர்த்திகள் தான் அந்த விஷ்ணு, பிரம்மா, சிவன் தான். ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக இவங்க தான் ஃபேமஸாக இருக்காங்க. ரொம்ப இது இந்த கொஸ்டின் நம்ப முடியல. ஏன்னா கிறிஸ்டியானிட்டி தான் ரொம்ப பெரிய மதமாக சொல்லப்படும். ஸோ மக்கள் அதிக பேர் வணங்குறாங்கல்ல, அந்த வரிசையில் நான் வந்து ஜீசஸ் வருவார்னு நினச்சேன். பட் வந்து மூர்த்தி வராரு. ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம சர்ச் பண்ணுறோம், நம்ம கொடுக்குற தகவல் இதெல்லாம் வச்சு தான் கூகுள் நமக்கு ஒரு ஆன்சர் பண்ணும். ஸோ அதன்படி திருமூர்த்தி தான், அதாவது மும்மூர்த்திகள் தான் ஃபேமஸான கடவுளாக கூகுள் நமக்கு சஜஸ்ட் பண்ணுது. ஓகே, தென் அடுத்த கொஸ்டின், Who is most dangerous god in the world? அதாவது ரொம்ப ரொம்ப ஆபத்தான கடவுள். Very dangerous. Which god is very dangerous? இங்கே இருக்க பாருங்க. இல்லை, ரெண்டாவது who is the most dangerous god? இது ரெண்டாவது கொஸ்டின். நம்ம ஜியூஸ். எஸ், இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப பயங்கரமான கடவுள் வந்து ஆபத்தான கடவுள் வந்து ஜியூஸ். ஆமாம், எஸ், ஜியூஸை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியல. அதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்து காட் எதுவுமே வரல. ஜியூஸ் ஃபஸ்ட் இடத்துல, கிரேட் ஸ்ட்ரைக்கர் ரெண்டாவது இடத்துல, அந்த லைன்ஸ் பிரத்து. எஸ், இவங்களாம் எனக்கு தெரிஞ்சு அந்த கிரேட் ஸ்ட்ரைக்கர் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஏரிஸ் தெரியும். ஸோ ஜியூஸ் தான் இருக்கிறதுலே பெரிய பயங்கரமான கார்டுன்னு சொல்லுவேன். இந்த ஜியூஸ் கடவுள் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதை பற்றி நான் ரொம்ப ரொம்ப கம்மியான வீடியோஸ் தான் போட்டிருக்கேன், நிறைய பற்றி தெரியாது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஜியூஸ் பற்றி ஏதாவது தெரிஞ்சா. அடுத்த கொஸ்டின் போவோமா? Who is most powerful woman god? அதாவது பெண் கடவுள். இப்போ இதில் பார்த்ததெல்லாம் மேக்ஸிமம் ஏதாவது ஆண் கடவுள் தான். சும்மா பெண் கடவுள்லேயே யார் பவர்ஃபுல் கடவுள்னு பார்க்கலாம். அதேனா, பார்வதி, துர்கா. எஸ், இந்த அத்தேனா பற்றி நமக்கு தெரியும். இந்த அத்தேனா வந்து ஏகப்பட்ட பேர் வணங்கியிருக்காங்க. எக்ஸாம்பிள் அந்த மெடுசான்னு சொல்லிட்டு ஒரு பாம்பு மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வந்து அத்தேனா கடவுளை வணங்குவாங்க. ஸோ அந்த கோயிலுக்குள்ளேயே இருப்பாங்க, அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணிட்டாங்க, அந்த கோயிலுக்குள்ளே யாருமே விட மாட்டாங்க. அந்த மாதிரி வணங்கினா ஒரு கடவுள், அதாவது அந்த பெண்ணே வணங்குற ஒரு கடவுள் தான் அத்தேனா. நமக்கு வந்து நம்ம இந்த சைடு கொஞ்சம் இந்தியா பக்கம் வந்தோம்னா ஹிந்துசம், பார்வதி துர்கா. எஸ், பார்வதி துர்கா ரெண்டு பேரும் ஒன்று தான். மேபி ரெண்டு கடவுள் ஒரே கடவுள் தான். ஸோ அந்த அவதாரத்தை பற்றி மாறி இருப்பாங்க. ஓகே, அத்தேனா தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விமன் காட். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகுமா? Who is first women god இந்த, அதாவது மொத மொத வந்த பெண் கடவுள் இந்த உலகத்துக்கு? லிலித். லிலித்னு ஒரு கடவுள் இருக்காங்களா? எனக்கு சத்தியமாக அதை பற்றி தெரியாதுப்பா. லிலித் போட்டு பார்ப்போம். வா, அழகாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, பயங்கரமாக இருக்காங்க. இவங்க தான் மொத கடவுள், அதாவது பெண் கடவுள், முத முத உலகத்துக்கு வந்த கடவுள், இல்லை அறியப்பட்ட கடவுள்னு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கார்டன் பெண் கடவுள். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் போய் இந்த இவங்களை பற்றி யாருக்கா தெரிஞ்சாக்கல கமெண்ட் பண்ணுங்கப்பா. எனக்கு இவங்களை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பார்க்குறேன். இந்த பேர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன். கூடிய சீக்கிரம் வீடியோ செஞ்சிடலாம். அடுத்த கொஸ்டின் வந்து who come first? Brahma. அதாவது ஃபஸ்ட்டு வந்தது வந்து பிரம்மாவா சிவானான்னு சொல்லிட்டு. யார் முதல் கடவுள்? பிரம்மா கம் பிஃபோர் சிவா. பார்த்துக்கோங்க, பிரம்மா கம் பிஃபோர் சிவா. நம்ம ஒன்று நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் கடவுள் ஒன்று நடத்துவோம் பார்த்தியா? ஆனால் கடவுளே இங்கே ஒரு சம்பவம் செஞ்சு வச்சிருக்கு. எஸ், பிஃபோர் தான் சிவான் போட்டிருக்காங்க, பிஃபோர். பட் எனக்கு எந்த அளவுக்கு பொய் உண்மை நான் எதுவும் பேச வரல. ஆக்சுவலாக நீங்கள் நான் தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு நினச்சாதீங்க. இங்கே பிரம்மா இஸ் கீழே போட்டிருக்காங்க. Brahma is the first that emerged from God. Okay, அடுத்தது தான் சிவான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது என்ன ஸ்டோரினா ரொம்ப பெரிய ஸ்டோரி தான். பிரம்மா தான் ஃபஸ்ட் வந்தார். ஆக்சுவலாக அதுதான், எஸ், பிரம்மா தான் ஃபஸ்ட்டு வந்தார். அது என்ன கேட்டால் நான் படித்த மெத்தாலஜி சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நான் உண்மை தான் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ உண்மையாக இருக்கலாம். ஆனால் சிவா வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஸோ அதனால் அவருக்கு வந்து கணக்கே கிடையாது. அவருக்கு பிறப்பும் கிடையாது. பிறப்பு ஒருத்தருக்கு இறப்பு ஒருத்தருக்கு, பிறப்பு ஒருத்தருக்கு இருந்து இறப்பு ஒருத்தருக்கு இருந்தால் தான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்னு அவங்களை நம்ம வகைப்படுத்த முடியும். ஸோ சிவாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதனால் லிஸ்ட்டை வரமாட்டான்னு நினச்சதான் கூகுள் இப்படி ஒரு சம்பவம் செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் போயிருவோம்.
Next question, who is the original god? அதாவது உண்மையான கடவுள் யார் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கலாம். Brahma is the Hindu creator. அதாவது who is the original கடவுள் தான் உலகத்தை உருவாக்குனது வந்து கிரியேட்டர் வந்து பிரம்மான்னு சொல்லிட்டு வருது. ஓகே, கீழே which is the original god? Brahma. So எல்லா கொஸ்டினுமே அதே தான் இருக்குது, எல்லா இடத்துலையுமே பிரம்மா பிரம்மான்னு தான் இருக்குது. ஸோ நம்ம அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். இதுக்கு உண்டான ஆன்சர் நான் கொஸ்டின் பாருங்கள், யார் வந்து உண்மையான கடவுள்னு சொல்லிட்டு கூகுள்கிட்ட கொஸ்டின் கேட்டேன். பட் அதை என் மண்டை கொலை போடுது. உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்த கொஸ்டின் போவோம். Who is the oldest? அதாவது ரொம்ப ரொம்ப பழமையான கடவுள் யாருன்னு சொல்லிட்டு கொஸ்டினை நம்ம முன்வைப்போம். முன்வைச்ச கொஸ்டினுக்கு பிரம்மா சிவா. ஆக்சுவலாக இல்லை பிரம்மா சிவாண்டு இனானா என்ன அது பேர் இங்கே இருக்கு பாருங்களேன், சர்ச் பண்ணிடுவோம். ஓ, இவங்க தான் ரொம்ப ரொம்ப பவர். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப பழைய காலம். பிரம்மா விஷ்ணு நமக்கு தெரியும். ஸோ நம்ம வணங்கிட்டு இருக்கோம், அதனால நமக்கு தெரியும். ஸோ அந்த லிஸ்ட்டில் அண்டு இனானா இனானா இன்னானா சூப்பரப்பா எப்பா சாமி. அந்த கடவுளுக்கு பாருங்களேன், எல்லாம் அந்த சிலை வடிவத்தில் தான் இருக்குது. ரொம்ப பாருங்கள், இங்கே முத கொண்டு எல்லா இடத்துலையுமே சிலை வடிவத்தில் தான் இந்த கடவுளுக்கு உருவத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ இப்படி ஒரு காடு இருந்திருக்கு, நமக்கு தான் தெரியல. கண்டிப்பாக இந்த காடை பற்றி உங்களுக்கு ஈஸ்டர்னு போட்டிருப்பாங்க இந்த இடத்துல. இனானா ஈஸ்டர் மேபி கிறிஸ்டின் கடவுளாக இருக்குமா என்ன எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா இந்த கடவுளை பற்றி தெரிஞ்சதா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ நமக்கு இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுவோம், இதே நம்ம எடுத்து வச்சுப்போம். Okay, next question, which god is youngest? அதாவது ரொம்ப இளமையான கடவுள் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டயோனிசஸ். நம்ம இங்கிலீஷ்க்கு போய் அமெரிக்காவில் தான் பிச்சை எடுக்கணும். இந்த கடவுள் நான் பார்த்ததே கிடையாது, நம்ம பார்க்கலாம். எனக்கு உலகத்திலேயே யங்கஸ்ட் கடவுள், பிரபஞ்சத்திலேயே ஒரு இளமையான கடவுள் யாருன்னா இவர் தான். வாவ், என்னப்பா இப்படி ஒரு கடவுள் நான் பார்த்ததே இல்லையே. கடவுள் கையில் திராட்சை இருக்குது, கையில் பக்கு இருக்குது, தலைவர் குடிப்பார் போல். ஓகே, வெல் இந்த கடவுள் தான் இருக்கிறதுலே யங்கஸ்டான கடவுள்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு பார்த்தா அப்படி தெரியல, இல்லை அப்போ தான் தெரியுது. ஓகே, இவர் எந்த கிரேக்க கடவுள்னு நினைக்கிறேன். ஓகே, இவரை பற்றி எனக்கு சுத்தமாக எதுவும் ஐடியாவே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க இவர் யாருன்னு சொல்லிட்டு. அடுத்தது which God is, அதாவது யாருக்கு 100 குழந்தைகள் இருக்குன்னு சொல்லிட்டு, எந்த கடவுளுக்கு 100 குழந்தைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜியூஸ். எஸ், ஜியூஸ் தான்பா. இந்த ஜியூஸ் யாருன்னு முதல்ல நம்ம பார்க்கலாமா? ஆக்சுவலாக இந்த ஜியூஸ் பற்றி எனக்கு தெரியும். காட் ஆஃப் வார் இந்த ஜியூஸ் யாருன்னு தெரியும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிவன், நம்ம இந்து விஷயத்தில் எப்படி சிவன் இருப்பார், அவரும் அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கடவுளாக சொல்கிறாரு. ஜியூஸை பார்க்காதவங்களுக்கு ஸோ நான் அந்த ஜியூஸை காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த ஜியூஸ் கடவுள் வந்து பயங்கரம். இந்த நம்ம ஊரில் எப்படி சிவனோ அவங்க ஊரில் அந்த மாதிரி, அந்த நாடோடிகள் படத்தில் சொல்லுவாங்கல்ல, உங்கள் ஊரில் இந்த சைடு அந்த மாதிரியோ எங்கள் ஊரில் அந்த மாதிரி பார்த்தியா? எஸ், அந்த மாதிரி ஒரு கடவுள் இது. சம்பவம்னா சம்பவம், எல்லா கடவுளுமே வச்சு செய்யும் செய்வார். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகிறோமா? Who is Tamil god? ஆக்சுவலாக இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் நான் who is Tamil காட்னா கார்த்திகேயன் முருகன் தான். ஸோ அதை பற்றி நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச விஷயத்தை பற்றி நம்ம போய் தொலைவு பார்த்துக்கிட்டு அது ரொம்ப தப்பு. ஸோ நம்ம அடுத்த கொஸ்டின் போவோம். Is Shiva a Chinese god? அதாவது சிவா வந்து சீன கடவுளா அப்படின்னு ஒரு கொஸ்டினை, வினோதமான ஒரு கொஸ்டின் முன் வைக்க போகிறோம். அது கூகுள் என்ன ஆன்சர் பண்ணுதுன்னு பார்க்கலாம். No, Shiva is not a Chinese god. Yes, கூகுளுக்கே விபூதி அடிக்க பார்த்தேன் பார்த்தீங்களா? ஆனால் வந்து கூகுள் வந்து உஷாராக தான் இருக்குது. சைனீஸில் ஆக்சுவலாக சில இடத்துல சொல்லுவாங்க, அந்த கடவுள் அந்த நாட்டுக்கு நம்ம இப்போ சோழர்கள் எப்படி வேறு நாட்டுக்கு போய் வணிகம் பண்ணாங்க, ஸோ அந்த மாதிரி கடவுளுக்கு மித்தாலஜிக்கல் சொல்லிப்படி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கனெக்ஷன் ஆகும். ஸோ அதை வச்சு பெரிய லெவலில் அந்த ஸ்டோரி கொண்டு போய் இது எங்கள் ஊர் கடவுள், ஸோ இதை நாங்கள் பண்ணிட்டு சொல்ல வாய்ப்பு இருக்குது. மேபி அது எதுவும் நடக்கலை. No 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 not a Chinese god அப்படின்னு சொல்லிட்டு கூகுளே சொல்லிடுச்சு. கூகுளுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நம்ம அடுத்த கொஸ்டின் போவோம். டேஞ்சரஸ் காட், அதாவது ரொம்ப ரொம்ப ஆபத்தான கடவுள் யாருன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கலாம். காளி. எஸ், இது வந்து எனக்கு நல்ல இந்த கொஸ்டின் ஆன்சர் நீங்கள் என்கிட்ட கேட்டால் நானே சொல்லியிருப்பேன். கூகுள் வரைக்கும் போனால் ரொம்ப ரொம்ப ஆபத்தான கடவுள் வந்து காளி. ஏன்னா அவங்க அந்த காளி ரூபத்தை எடுத்துட்டாங்கன்னா அவங்களால அடக்கவே முடியாது. சிவன் காளியோட கால்கடியில் போய் அந்த கோவத்தை அடக்குறாங்கன்னா அந்த கோவம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஸோ எஸ், ஆனால் இந்த லிஸ்ட்டில் லோக்கி வராரே, அதுதான் எனக்கு லோக்கிங்கிற கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக மார்வல் லோக்கியில் இந்த காட் லோக்கி, இவர் இந்த லோக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியல. ஸோ நான் சர்ச் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த லோக்கி நான் இங்கே இருக்கேன், ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன் இந்த லோக்கி. இது வந்து அதானே இல்லை, அது கிடையாது. லோக்கியோட ஃபோட்டோஸே எங்கே பங்கே காணோம். இதை பற்றி நான் நிறைய ஸ்டோரி படிச்சிருக்கேன். ஸோ இந்த லோக்கி கடவுள் வந்து ரொம்ப கிரேஸியான கடவுள். ஓகே, உங்களுக்கு லோக்கி யாருன்னு தெரிஞ்சா கேட்க மாட்டாங்களா? மார்வல் லோக்கி ஒரு லோக்கி கிடையாது. இது வந்து அதே மாதிரி தான் கேரக்டர் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கிரேஸியான கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது which god is very beautiful, ரொம்ப ரொம்ப அழகான கடவுள் யாருன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை கேட்டு வைப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெனி காட்ஸ், நிறைய காட்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான கடவுள் வந்து இந்திராணி. இந்திராணி இந்திராணி. எஸ், பார்த்துருக்கீங்களா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்படல. இந்திராணின்னு ஒரு கடவுளா? பெண் கடவுள் தான், பேரை பார்த்தே தெரியுது. இந்திராணி. யோ வா, வெரி வெரி பியூட்டிஃபுல். இவங்க தான்ப்பா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அழகான பெண் கடவுள். நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோமா? Who is the handsome god? Yes, ரொம்ப ஹேண்ட்ஸம் ஆண் கடவுள். அந்த ஹேண்ட்ஸம் காட் யாருன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு காமதேவா தான் வரும். சான்ஸ் காமதேவா. எஸ், நான் ஆக்சுவலாக நிறைய ஸ்டோரியில் பார்த்துருக்கேன். பேரை பார்த்தவங்களுக்கு தெரியலையா, அவர் தான் ரொம்ப அழகான ஆளுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பேரை பார்த்தவே தெரியலன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக ஒருத்தர் அழகாக இருக்காருன்னா அவருக்கு உண்டான பேர் நம்ம வைக்கணுமில்ல. ஸோ அப்படி வைக்கப்பட்ட பேர் மாதிரி இருக்க அவ்வளோ அழகான ஆள் தான் காமதேவா. ஸோ ஒரு லவ்வபிள் சாக்லேட் பாய் நினச்சா, எஸ், சாக்லேட் பாய் இந்த காமதேவா. எஸ், ரொம்ப பெருமையாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுமா? Who is the real father of? இந்த கொஸ்டின் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக இருக்குது. இதுக்கு பிரம்மாண்டம் வரும். எஸ், இது பிரம்மான் ஏன் வருதுன்னா ஆக்சுவலாக அந்த முதல் கடவுளாக பிரம்மா நம்பப்படுறா பார்த்தீங்கன்னா, அதனால எனக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கூகுள் நமக்கு எடுத்து கொடுக்குது. பட் இது வந்து மித்தாலஜிக்கல் ஸ்டோரி படி எனக்கு ஆன்சர் தெரியாது. ஸோ நம்ம மேக்ஸிமம் பிரம்மா ஃபஸ்ட்டு கடவுளுங்கிறதுக்காக பிரம்மா வந்து சிவா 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 ஏகப்பட்ட அந்த மித்தாலஜிக்கல் ஸ்டோரி கலந்து இப்படி ஒரு வினோதமான பதிலை கூகுள் நமக்கு கொடுக்குது. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து ரொம்ப டீப்பாக அந்த இந்த மதத்தை சார்ந்து அதை பற்றி நிறையா படிப்போம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இதுக்கு உண்டான ஆன்சர் வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்கன்னு சொல்ல மாட்டேன், அவ்வளோ தெரியும். ஸோ அடுத்து வந்து நம்ம who is Shiva's mother, அதாவது சிவனோட அம்மா யாருன்னு பார்க்கும்போது தான் லாஸ்ட் கொஸ்டின். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் கிடைச்சிருச்சுன்னா சிவன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
Does not have a mother. Yes, இதுக்கு ஆன்சர் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ரொம்பலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எந்த கடவுளுக்குமே அப்பா அம்மா இருப்பாங்க. பட் இந்த சிவனுக்கு மட்டும் ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது. இதுக்கு என்ன சொல்கிறது, அவருக்கு தான் பிறப்பே இல்லையே, அவருக்கு தான் இறப்பே இல்லையே, அப்போ எப்படி அப்பா அம்மா இருப்பாங்க? ஓகே, ஸோ இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்தது என்ன மாதிரி வீடியோ கண்டென்ட் போடலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.